Hello friends, வாங்க இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான வெள்ளை சோள களி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கப் ஃபுல்லாக வெள்ளை சோளம் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தில் ஃபேன் கிட்ட பரப்பி காய வச்சுருங்க. இது நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கணும். இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். இதோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போது இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க.
கெட்டியான கன்சிஸ்டன்சிலேயே கரைச்சி விட்டுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக கரைக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணீங்களோ அந்த கப்லேயே நீங்கள் தண்ணியை வந்து அளந்துக்கோங்க. ஒரு கப் சோளத்துக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் எக்ஸஸாக தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ சோளம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உடனே மொத்தமாக சேர்த்துட வேண்டாம்,
கட்டிப்பட சான்ஸ் இருக்குது. மூடி போட்டு அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கையில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா சோளக்களி வெந்திருக்கும். இந்த ரவுண்ட் ஷேப்லேயும் நீங்கள் பிடிச்சி வச்சு சாப்பிட்லாம். இல்லை பிளேட்டில் இந்த மாதிரி ஒரு ஒரு குழி கரண்டி வச்சும் சாப்பிட்லாம். நான் இதுக்காக நாட்டுக்கோழி குழம்பு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். செம்ம காம்பினேஷனாக இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட் கண்டிப்பாக சாப்பிட்லாம். செம்ம ஹெல்த்தியான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.